பாட்டி, நைட் என்ன டிஃபனு?
டிஃபன் இல்லைம்மா, சாப்பாடு.
ஆ, சரி சரி.
சாம்பார் இருக்கு.
ஆ, தொட்டுக்க?
தொட்டுக்கு தான் இல்லை.
நானும் சிப்ஸு மிக்சர் எதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
சிக்கன் வாங்கி ஃப்ரை பண்ணலாமா?
ஆ, சரி பாட்டி. எத்தனை கிலோ?
கால் கிலோ.
எவ்வளோ?
கால்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ.
பாட்டி, இந்தாங்க பாட்டி, வாங்கிட்டேன். கொஞ்ச நேரம் போய் உட்கார்றேன்.
இக்கீங்க வா.
அந்த வரேன் பாட்டி. என்ன பாட்டி?
நான் என்ன வாங்க சொன்னேன், என்ன வாங்கின்னு வந்திருக்கேன்?
கால் வாங்க சொன்னீங்க, கால் வாங்கியிருக்கேன்.
நான் கால் கிலோ சிக்கன் வாங்கின்னு வா சொன்னேன். நீ மறுபடியும் கேட்கவும் கால் சொன்னேன். அதுக்கு நீ காலே வாங்கின்னு வந்துட்டிய.
அது இல்லை பாட்டி, பக்கத்து வீட்டு பையன் கத்துனா, அதான் அங்கே பார்த்தேன். நான் திருப்பி கேட்கும்போது நீங்கள் கால் கிலோன்னு கரெக்டாக சொல்லியிருக்கணும்ல.
சரி போ, போய் மாற்றி வாங்கிட்டு வா.
பாட்டி, அந்த கடைக்காரன் மாற்ற மாட்டான்னு சொல்லிட்டான் பாட்டி முன்னாடியே.
என்ன? அப்புறம் இந்த ரெண்டு காலை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? எத்தனை பேருக்கு சமைச்சு போடுவேன்? போ, போய் மாற்றி வாங்கிட்டு வா, போ.
பாட்டி பாட்டி, மாற்ற மாட்டான் பாட்டி.
போ போ.